ராஜிக்கு முத்துவேலோட சேர்ந்து சந்தோஷமா இருக்கணும்னு ஆசை. ஆனா ஒரு பக்கம் நம்ம சக்திவேலு சேர விடாம தடுக்கிறாங்க, இன்னொரு பக்கம் நம்ம சுகன்யா சேர்ந்தா இந்த வீட்டுல இருந்து நம்மளை விரட்டிடுவாங்க அப்படின்னு சேர விடாம பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பொண்ணு ஒரு அப்பாவோட சேர்றது தப்பு கிடையாது. ஆனா இவங்க ரெண்டு பேரும் இதுல தலையிடுறது ரொம்ப தப்பு. ராஜி அவங்க அப்பாவோட சேர்ந்து சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் மறக்காம இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. ராஜி மாடியில போய் உட்காந்துக்கிட்டு நடந்ததை நினைச்சு அழுதுகிட்டே இருக்காங்க. எல்லாரும் எப்படி தான் அப்பா அம்மாவோட சந்தோஷமா இருக்காங்க, ஆனா கண்ணெதுக்கு அப்பா அம்மாவை வச்சுக்கிட்டு நம்ம மட்டும் இப்படி இருக்கமேன்னு தேம்பி தேம்பி அழுகுறாங்க. அப்ப எதிர் வீட்டுல குமாரும் மாடியில என்ன ராஜி மட்டும் தனியா இருக்கா அப்படின்னு சொல்லி கை ஆட்டுறாரு. அப்ப ராஜி பார்த்துட்டு என்னனே அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. கீழே வா, உன்கிட்ட பேசணும் அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு அவங்களும் கீழே வந்துடுறாங்க. வந்து ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேசுறாங்க. இங்க பாருனே, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குனே, நான் தப்பு பண்ணிட்டேன்னா தப்பு பண்ணலன்னு நான் சொல்லவே இல்லை, அதுக்காக எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனையா அப்படின்னு சொல்றாங்க. நீ ஒன்னும் கவலைப்படாத, இப்ப என்ன நீ பெரியப்பா கிட்ட தானே பேசணும், எங்க அப்பா இல்லாத நேரமா நான் சொல்றேன், நீ பெரியப்பா கிட்ட போய் பேசி அவர் மனசை மாத்தி நிம்மதியா இரு அப்படின்னு சொல்றாங்க. சரிண்ணே, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே, இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு குமாரும் போறாங்க. அதுக்கப்புறம் ராஜி மேக்கப்லாம் பண்ணிட்டு குளிச்சுட்டு நம்ம அப்பாவை எப்படியாச்சும் மீட் பண்ணி இன்னைக்கு உண்மையை சொல்லியே தீரணும்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இங்க முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேருமே கிளம்பி போகும்போது நம்ம குமார் பாத்தீங்கன்னா, அப்பா கொஞ்சம் அமைதியா இருங்கப்பா, பெரியப்பா மட்டும் போயிட்டு வரட்டும், இன்னைக்கு நீங்களும் நானும் ஒரு இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சக்திவேலோட மனசை திசை திருப்புறாங்க. ஏய், இன்னைக்கு முக்கியமான கிளைண்டோட மீட்டிங் இருக்குடா, நான் போகணும்டா அப்படின்னு சொல்லவும், அப்பா என்னை விட கிளைண்டோட மீட்டிங் தான் உங்களுக்கு முக்கியமா, போங்கப்பா நான் உங்களை விட மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி நீ இவனோட இருடா, நான் போய் என்னங்கிறத பாத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லவும் சரிங்கன்னு சொல்லிட்டு நம்ம முத்துவேலு சொல்றாங்க. அதுக்கப்புறம் முத்துவேலு கிளம்பி போகும்போது நம்ம குமார் சொல்றாங்க ராஜி கிட்ட போன் பண்ணி, அப்பா கிளம்பிட்டாரு, குடோனுக்கு தான் போறாரு, நீ போ அப்படின்னு பின்னாடியே விரட்டி விடுறாங்க. ராஜியும் அங்க போய் நின்னதும் அப்பா நம்மளை பார்த்து கோவப்படுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு மெல்ல மெல்ல மெதுவா போயிட்டு இருக்காங்க. போய் அவங்கள பார்த்ததும், அப்பா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிறாங்க. உங்ககிட்ட பேச எனக்கு எந்த விஷயமும் இல்ல, உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு, மறுபடியும் மறுபடியும் வந்து என் மனசை கஷ்டப்படுத்தாத, உன்னை எதுக்குதான் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து நான் காப்பாத்தினேன்னு நான் நினைக்காத நாள் இல்ல அப்படின்னு சொல்றாங்க. அப்பா அதுக்காக பெத்த பொண்ணு இல்லைன்னு ஆயிருமாப்பா அப்படிங்கிறாங்க. என்னைக்கு 20 வருஷமா கஷ்டப்பட்டு வளர்த்து தோல்லையும் மார்லையும் தூக்கி வளர்த்த அப்பாவை மதிக்காம நீ இன்னொருத்தனோட ஓடி போனியோ அன்னைக்கே நான் உன்னை தலைமுழுகிட்டேன். ஏன் அவன் ஓடி போயிட்டா நீ நேரா வீட்டுக்கு வந்தா நான் உன்னை என்ன பண்ண முடியும்? ஒன்னும் பண்ண மாட்டேன், கண்டிப்பா நான் உன்னை ஏத்துக்குவேன். ஆனா இன்னைக்கு நம்ம எதிரின்னு தெரிஞ்சும் அவனை போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்து இன்னைக்கு குடும்பத்தையே இப்படி பண்ணிட்டல, இதுக்கப்புறம் உங்ககிட்ட பேச என்ன இருக்குது அப்படின்னு வெளியே அனுப்புறாங்க. நம்ம ராஜியும் மன்னிச்சிருங்கன்னு கால்லெல்லாம் விழுந்து பார்த்தா அவங்க மன்னிக்கவே மாட்றாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு வேலை பாக்குறவங்களும் அண்ணே மன்னிச்சிருங்கண்ணே, ஆயிரம் தான் இருந்தாலும் அது உங்க பொண்ணு தானே அப்படின்னு அவங்க மனசை மாத்துற மாதிரி பேசுறாங்க. நம்ம முத்துவேலும் கொஞ்சம் கொஞ்சம் மனசு மாறுறாரு. குமாரு வேலை முடிஞ்சதும் இந்நேரம் ராஜி போயிருப்பா, நம்ம குடோனுக்கு போகலாம் அப்படின்னு முத்துவேலு, சக்திவேலு, பழனிவேலு எல்லாருமே குமரவேலோட சேர்ந்து நின்று பேசிக்கிட்டு இருக்கும் போது நம்ம ராஜியும் அங்க இருக்கிறத பாத்துறாங்க. பார்த்துட்டு இன்னும் நீ போகலையா அப்படின்னு முத்துவேல் கத்துறாங்க. என்னன்னே மக கிட்ட தலைமறைவா நீங்க மீட்டிங் எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டீங்களா? எப்படியோ குடும்பத்தை தெரிஞ்சு ஒண்ணு சேர்க்கலான்னு பாத்தீங்க, என்னால அது ஒண்ணு சேர விட வைக்கல நானு, இதுக்காக தனியா கூப்பிட்டு வச்சு பேசவெல்லாம் ஆரம்பிச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்றாங்க. உடனே பழனிவேல் இருந்துகிட்டு ஏண்டா அவர் புள்ளையோட அவர் பேசுறாரு, அதுக்கு உனக்கு என்ன வந்துச்சு பிரச்சனை? நீ உன் வேலையை மட்டும் பாரு, ஏன் அவர் பிள்ளையோட அவர் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறியா அப்படின்னதும் ஐயய்ய நான் ஒன்னும் நினைக்கலப்பா, அவங்க அவங்க பிள்ளையோட அவங்க பேசுறாங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் என்ன வாயை மூட வேண்டியதானே அப்படின்னு சொல்லவும் இவன் நம்ம வீட்டுக்கும் சரி நம்ம மூஞ்சிலையும் முழிக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் நம்ம பேர்ல இருக்குது, இவ எதுக்காக இந்த வீட்டுக்கெல்லாம் வர்றா அப்படின்னு சொல்லவும் இங்க பாருங்க சித்தப்பா, நானும் சொத்து வேணாம் இடம் வேணாம் எதுவுமே வேணான்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா நீங்க பேசுற பேச்செல்லாம் கேட்கும் போது எதுக்காக என்னோட உரிமையை விட்டு கொடுக்கணும்னு சொல்லி எனக்கு தோணிடுச்சு. அதான் நேத்தே வக்கீல பார்த்து எதுக்கும் இந்த சொத்து மேல கேஸ் போட்டிருக்கேன், எனக்கு கண்டிப்பா இந்த இது வந்தே தீரணும், நீங்க என்ன மீறி எப்படி இந்த சொத்தெல்லாம் விற்கிறீங்க, இந்த சொத்தெல்லாம் மாத்தி எழுதுறீங்கன்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. அட இவ பொய் தான் சொல்லுவா அப்படின்னு நம்ம லெதாஜிக்கா இருக்காரு நம்ம சக்திவேலு. இருந்தாலும் இந்த பேப்பரை வாங்கி படிச்சு பார்க்கலான்னு உள் மனசு சொல்லுது. அதுக்கப்புறம் ராஜி, நான் சொல்றது பொய் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தூக்கி போடுறேன் பேப்பரை, பொறுக்கி அந்த பேப்பர்ல என்ன இருக்குங்கிறத படிச்சு தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில விட்டு எறிகிறாங்க. சக்திவேலு அதை எடுத்து படிச்சு பாக்குறாங்க. ஒரு நோட்டீஸால இவ்வளோ பெரிய தலைகீழ் தான் மாறுமா வாழ்க்கை அப்படின்றது மாதிரி அந்த நோட்டீஸை எடுத்து படிச்சு பாக்குறாங்க. படிச்சு பார்த்தா ராஜி சரிபாதியான பங்கு வேணும், இல்ல அப்படின்னா அந்த சொத்தை விற்கவோ வாங்கவோ இல்ல அந்த சொத்தை ஆளவோ முடியாது அப்படின்னு போட்டிருக்கு. இதை பார்த்ததுமேன்ட்டு இங்க பாத்தியா ஊமச்சி ஆட்ட இருந்துட்டு எவ்வளோ பெரிய வேலை பார்த்து வச்சிருக்கான்னு அப்படின்னு சொல்றாங்க. ஆமா சித்தப்பா, நான் ஊமச்சி ஆட்ட தான் இருந்தேன், ஏன் எங்க அப்பா அம்மாவோட சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஆனா நீங்க என்ன எங்க அப்பா அம்மா எல்லாத்தையும் பிரிக்கணும்னு நினைச்சிட்டீங்கல்ல, இதுக்கு மேலையும் நான் அமைதியா இருந்தா பிரயோஜனமே கிடையாது. நீங்க எல்லாம் ஒண்ணு நினைச்சு செய்வீங்களா, ஆனா நான் மட்டும் நீங்க என்ன சொன்னாலும் அதை கேட்டுக்கிட்டு அமைதியா போகணும்னு நினைக்கிறீங்களா? எனக்கு தேவை என்னமோ அதை தான் நான் செய்வேன். நீங்க தேவையில்லாம என் மனசை கெடுக்கணும்னு நினைக்காதீங்க. எனக்கு எங்க அப்பா அம்மாவை விட்டிருந்தா கூட இந்நேரம் நான் அந்த சொத்து மேல கேஸ் போட்டிருக்க மாட்டேன். எனக்கு தேவை எங்க அப்பா அம்மா, நான் சந்தோஷமா இருக்கணும், அவ்வளவுதான். அன்பான ஒரு மாமியார், அழகான புருஷன், ஏஞ்சல் மாதிரி குழந்தை, இது மட்டும் இருந்தா எனக்கு போதும். அதை விட முக்கியமானது எங்க அப்பா அம்மா, இதுதான் என்னோட வாழ்க்கையை ஃபுல்ஃபில் ஆயிரும். நீங்க இதை கெடுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்க சந்தோஷத்தை நான் கெடுத்துருவேன். நீங்க சொத்து மேலதான் ஆசை வச்சிருக்கீங்க, அப்படிப்பட்ட சொத்தே உங்களுக்கு கிடைக்க விடாம நான் பண்ணிருவேன் அப்படின்னு சொல்றாங்க. ராஜி கொடுத்த ஒரு நோட்டீஸால உங்க சக்திவேலோட வாழ்க்கையே தலைமறைவாகும்னு தெரியாம போயிடுச்சு. அப்ப சொல்றாரு குமரவேலு, என்ன ராஜி, உனக்கு நான் உதவி செஞ்சா நீ ஏன் வாழ்க்கைக்குள்ள வேட்டு வைக்கிற அப்படின்னு சொல்லவும், அங்க பாருனே, எனக்கு அதெல்லாம் தெரியாதுனே, இவர் தானே எல்லாரையும் பிரிக்கணும்னு ஆசைப்படுறாரு, அப்ப நீயும் நானும் மட்டும் சேர்ந்தா விட்டுருவாரா என்ன அப்படின்னு ராஜி பேசுறாங்க. அதுக்கப்புறம் மீனா பாத்தீங்கன்னா இங்க பாண்டியன் வீட்டுக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சாப்பாடு எல்லாமே சமைச்சு, உங்க சாப்பாடை சாப்பிடவே நான் அங்க இருந்து இங்க வரேன், அமிர்த மாதிரி இருக்குது, ஆனா நானும் தான் சமைக்கிறேன், என்னால சாப்பிடவே முடியல, எப்படி அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இதெல்லாம் சாப்பாடுங்கிறது ஒரு நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி வர மாதிரி, எந்த ஒரு வீட்டுல ஒரு பொண்ணு சாப்பாடை ரசிச்சு ருசிச்சு சமைச்சு அதை மத்தவங்களுக்கு பரிமாறுறாளோ அவர்கிட்ட இருக்குது மகாலட்சுமி யோகம். ஆனா ஒரு சில பொண்ணுங்க கிச்சன் பக்கம் போகவே பயப்படுவாங்க, இவங்களுக்கெல்லாம் நம்ம சமைச்சு போடுறதான்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்ட குடும்பத்துல மகாலட்சுமி உள்ளேயே வரமாட்டா. அந்த மாதிரி தாமா ஒவ்வொருத்தவங்க கையில மகாலட்சுமி அப்படியே தாண்டவம் ஆடுவா அப்படின்னு கோமதி சொல்றாங்க. என்னமோ உண்மைதான், நானும் தான் லெமன் சாதம் செஞ்சேன், வாயில வைக்க முடியல, என்ன பண்றது, உங்க புள்ள செஞ்சுட்டாலே தின்னுதான ஆகணும்னு திங்கிறாங்க, இல்லனா அவங்க திம்பாங்களா, பெரிய பிரச்சனையில எடுத்து விட்டுருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருமா, நீ அவனுக்கு வாய்க்கு ருசியா மட்டும் ஆக்கி போடு, என் புள்ள உன் காலை சுத்திக்கிட்டே இருப்பாமா அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, அது என்னமோ உண்மைதான், ஆனாலும் எனக்கு தான் சமைக்க வராதே அப்படிங்கிறாங்க. இப்ப மட்டும் என்ன, என் புருஷன் என் காலை சுத்தாமையா இருக்காரு, எனக்கு என்ன தேவை தேவையில்லைன்னு பார்த்து பார்த்து பண்ணுவாரு, அப்படிப்பட்ட புருஷனை கடவுள் எனக்கு கொடுத்திருக்காரு, அந்த விதத்துல நான் யோகக்காரி தான், அந்த விதத்துல மகாலட்சுமி தான் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லுவீங்கடி சொல்லுவீங்க, நான் பெத்து வளர்த்த பிள்ளைங்க பொண்டாட்டிய நல்லா பாத்துக்கிறாங்க, ஆனந்தான் என் புருஷனும் தான் இருக்காரே, அவருக்கு என்ன குறைச்ச, இது நாள் வரைக்கும் கல்யாணம் ஆகி 30 வருஷம் ஆகுது, இப்ப வரைக்குமேன்ட்டு என்ன ஒரு அதட்டி ஒரு பேச்சு பேசினது கிடையாது, கோமதின்ற மறுவார்த்தை பேசினது கிடையாது. அப்படிப்பட்ட புருஷன் கடவுள் எனக்கு கொடுத்திருக்காரு. உங்க புருஷனை விட என் புருஷன் ரொம்ப தங்கமானவரடி. ஆனா என்ன ஒரே ஒரு குறை, எங்க அம்மா வீட்டு பக்கம் மட்டும் என்கிட்ட யாருமே பேச மாட்டாங்க, இதை தவிர வேணாம் எனக்கு எந்த குறையும் இல்லடி அப்படின்னு சொல்றாங்க. நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, எல்லாமே நல்லபடியா நடக்கும். உங்களுக்கு என்ன ஆசை, உங்க அண்ணன் தம்பியோட பேசி சந்தோஷமா இருக்கணும், அவ்வளவுதானே, கூடிய சீக்கிரத்துல நடந்துருந்த அப்படின்னு சொல்றாங்க. மீனா, நீ உன் வாயை குறை ஃபர்ஸ்ட், இங்க இப்படியே ராஜிய உசுப்பேத்தி உசுப்பேத்தி விட்டுதான் அவ அந்த வீட்டு பக்கம் போய் பிரச்சனை இழுத்துக்கிட்டு இருக்கா. அவ பாட்டுக்கு இங்க இருந்தா, ஆனா நீ போய் பேசு, அப்பா அம்மா முக்கியம் முக்கியம்னு சொல்லி இப்ப அவ அங்க போய் பிரச்சனையா பண்ணிக்கிட்டு இருக்கா. உனக்கு இதெல்லாம் விளையாட்டா போயிடுச்சா, உன் வேலையை மட்டும் பாருடி, அமைதியா இருக்கிற வேலையை பாரு, அதை விட்டுட்டு தேவையில்லாத அது செய்ய இது செய்ய பிரச்சனைய பெருசாக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நான் சொல்றதுல என்னங்க தப்பா சொல்லிட்டேன்னு இந்த குதி குதிக்கிறீங்க?
அப்படியெல்லாம் ஒண்ணு நான் எதுவுமே தப்பா சொல்ல கிடையாது. நீங்க தேவையில்லாம 1000 பேர் 1000 சொல்லுவாங்க, அதுக்காக என் வாழ்க்கையில எது நடக்கணும் நடக்கக்கூடாதுங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்டதுமேன்ட்டு, ஆமா இதுக்கு மேலையும் யார் என்ன சொன்னாலும் நான் அதை காதுல வாங்கிக்க மாட்டேன். எனக்கு தேவை இந்த வீட்டுல இருக்க எல்லாருமே வந்து சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு மீனா சொல்றாங்க. ஆமாண்டி, இந்த வீட்டுல இருக்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். அதுக்கு மொதல் வேலை என்ன தெரியுமா? சொல்றத காதுல வாங்கிக்கணும். அதை விட்டுட்டு காதுல வாங்காம யார் என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்க மாட்டேன்னு புள்ள பூச்சி புடிவாதமா இருந்தா இப்படிதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இதுக்கப்புறமா ராஜி அவங்கள எல்லாரையுமே திட்டி முடிச்சுட்டு நேரா வீட்டுக்கு கோபமா வராங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை இங்க பார்த்துட்டு ராஜி இருந்துட்டு உள்ள வந்ததுமேனு கோமதி கேக்குறாங்க, ஏண்டி எங்கடி போயிருந்த? காலையில இருந்து ஆளையே காணோம், கோபமா வேற கிளம்பி போயிருக்கிற, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், அத்தை வேற என்ன, நான் கோபமா இருந்தாலே வேற என்ன காரணமா இருக்க போகுது, எல்லாம் அந்த காரணம் தான். எங்க நம்ம வீட்டு ஆளுங்க யாருமே நம்ம சொல்ற பேச்சு கேட்க கூடாதுன்னு முடிவுல இருக்காக போல, அதான் அவங்களால எனக்கு பெரிய தொல்லையா இருக்குத அப்படின்னு சொல்றாங்க. இப்ப என்னடி நடந்துருச்சுன்னு தாம் தூம்னு குதிக்கிறவ, நம்ம வீட்டு ஆளுங்களை பத்தி உனக்கு இப்பயா தெரியணும், அப்ப இருந்து இப்ப வரைக்கும் எல்லாம் அப்படித்தான் இருக்காங்க, நீ ஒண்ணு தேவையில்லாம மனசை போட்டு கொளறுபடி ஆக்கிக்கிட்டு பெரிய பிரச்சனை இழுத்து விட்டுக்கிட்டு இருக்காதடி அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, என்னால முடியாது, எனக்கு தெரியும், இங்க பாருங்க அவரு நம்ம சொத்தை புடுங்கிருவோம்னு தான் அப்பா கிட்ட நம்மளை சேர விடாம பண்ணாங்க, அதுக்கு தான் நான் விட்டுருவனா ஒரு வக்கீல புடிச்சு ஸ்ட்ராங்கான ஒரு கேஸ போட்டு இதை எல்லாத்தையுமே சுக்குப்பொடி ஆக்கிட்டு அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருடி, என்னமோ நீயும் சொல்ற, அத நானும் கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனா நீ சொல்றதும் நான் சொல்றதுமா இங்க நடக்குது? எல்லாம் கடவுள் விட்ட வழின்னு அமைதியா இருக்க வேண்டிதான் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி நம்ம தலையெழுத்தை அவங்க மாத்தணும்னு நினைக்கும் போது அவங்க தலையெழுத்தை நான் மாத்தணும்னு நினைக்க கூடாதா? நான் கண்டிப்பா அவங்க தலையெழுத்தையும் சேர்த்து மாத்திடுவேன் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா பேசுறாங்க. என்ன ராஜி, நீ பேசுற பேச்ச பார்த்தா அங்க உங்க சித்தப்பாவுக்கு லெஃப்ட் அண்ட் ரைட்டுன்னு வாங்கிட்டு வந்திருப்ப போல அப்படின்னு சொன்னதும், பின்ன என்னக்கா, அவரும் நான் பெரிய சித்தப்பா வாச்சேன்னு அமைதியா போய்கிட்டு இருந்தா அவர் என்னவே வச்சு பாக்குறாரு, அவரை சும்மா விட்டுருவானா என்ன? வந்துச்சு கோவம், அடிச்சு மாட்டி மணியை கட்டி ஒரு நோட்டீஸ் தான் முகத்துல விட்டு எரிஞ்சேன், அதை பார்த்துட்டு ஆடி போயிட்டாரு மனுஷன் அப்படின்னு சொல்றாங்க. இங்க ராஜி கொடுத்த எரிஞ்ச ஒரு நோட்டீஸால அதை பார்த்துட்டு மொத்த குடும்பமும் பிளாட் ஆயிட்டாங்க. என்ன ராஜி, அப்படி என்ன அந்த நோட்டீஸ்ல இருந்துச்சு அப்படின்னதும், சொத்தை எனக்கு கொடுக்கணும், இல்ல அப்படின்னா அந்த வீட்டுல இருக்கவங்க யாருமே சொத்தை வாங்கவும் முடியாது, விற்கவும் முடியாது, அதை அனுபவிக்கவும் முடியாது, இததான்க்கா நான் செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லவும், ஏய் சபாஸ் ராஜி, ரொம்ப தெளிவா பேசியிருக்கேன், உங்க அப்பா என்ன அமைதியா இருந்துட்டாரா அப்படின்னதும், அவரால என்ன பண்ண முடியும், என்கிட்ட பேச முடியும், என்ன திட்ட முடியும், வேற என்ன பண்ண முடியும்க்கா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அது என்னமோ உண்மைதான் அப்படின்னு இங்க ரொம்பவே சோகமா பேசுறாங்க மீனா.